கவிதை தனலட்சுமி தட்டச்சு பயிலகம் நா. முத்துக்குமார். அழகான பெண்களுக்கெல்லாம் காயத்ரி என்று பெயர் வைத்த இடம். காலத்தின் துருப்பிடித்த பெயர் பலகையிலிருந்து வருடந்தோறும் உதிர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். குண்டு காயத்ரி, கண்ணாடி காயத்ரி, சிலுவை போட்ட காயத்ரி, எதற்கெடுத்தாலும் சிரிக்கும் தெற்றுப்பல் காயத்ரி. முன்புக்கும் முன்பு ஒரு காயத்ரி பேப்பரை பாம்பாக சுருட்டி காலை வெயிலில் தமிழும் மாலை வெயிலில் ஆங்கிலமும் தட்டச்சு கொண்டிருந்தாள். இருப்பொழுது மஞ்சள் வெளிச்சமும் ஒளி கூடிய காலம் அது. பின்னாளில் பெருமாள் கோவில் குளத்தில் அவள் தற்கொலை செய்து கொண்டதாக பார்த்தவர்கள் சொன்னார்கள். படிக்கட்டில் அவள் குழந்தை அழுது கொண்டே இருந்ததாம். அப்புறமும் ஒரு காயத்ரி அப்பா துணையுடன் வந்து அண்ணன் துணையுடன் திரும்புவாள். இப்போது அவள் கண்காணா ஊரில் ASDFGF பதில் கோபக்கார கணவனுக்கு பயந்து வெங்காயம் வெட்டி கொண்டிருக்கலாம். இன்று இம்மாலை வேளையில் கணிப்பொறி மையங்கள் பெருகிவிட்ட இச்சிறு நகரத்தில் ஒயர் பிரேக் வைத்த சைக்கிளின் ஹேண்டில் பாரில் செருகிய பேப்பருடன் மீண்டும் ஒரு காயத்ரி தட்டச்சு கற்க நுழைகிறாள். காயத்ரிகளுக்கு வயதானாலும் காயத்ரி என்ற பெயருக்கு வயதாவதே இல்லை.